நகரில் உள்ள காந்தி நகர் என்பது நகரின் பிரதானமான மிக முக்கியமான பகுதி. இன்னும் சொல்லப்போனால் நகர்ப்புற பகுதியில் மக்கள் அதிகம் நடமாடுகின்ற பகுதி. இந்த பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி இன்னும் சொல்லப்போனால் பட்டப்பகுதியில் மக்கள் நடமாடுகின்ற வேளையில் ஒரு பள்ளிக்குள்ளே படிக்கின்ற இங்கே அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற பத்து வயது பையன் கருப்புசாமி என்பவர், அவருடைய தந்தை பெயர் கார்த்திக் முருகன், தாயார் பாலசுந்தரி என்பவருடைய இரண்டாவது மகனாக இருக்கின்ற கருப்புசாமி உடல்நலக்குறைவால் ஏதோ அம்மை நோய் தாக்கியதனால் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்திருக்கின்றார். அந்த வீட்டில் இருந்த சமயத்தில் ஒன்பதாம் தேதி காலையில் காலையிலிருந்து அவனை காணவில்லை என்று சொல்லி அவருடைய பெற்றோர்கள், இங்கே உற்றார் உறவினர்கள், இந்த பகுதியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் இந்த எல்லாம் காணவில்லை தேடுதல் நாங்கள் இங்கே வந்து இங்கே உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள்லாம் சோதனை செய்துவிட்டு நாங்கள் தேடுகிறோம் என்று சொல்லி காவல்துறை தேடி இருக்கின்றார்கள். ஆனால் அன்றைய மாலை வரை ஒரு மணி வரை தேடிவிட்டு ஒரு மணி வரை இந்த எதுவும் துப்பு கிடைக்கவில்லை, நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அன்று மாலையில் இந்த பகுதியில் உள்ள பிரமுகர்கள்லாம், இங்கே உள்ள முக்கிய பிரமுகர்கள்லாம், குறிப்பாக செல்வத்தேவர் போன்றவர்கள் எனக்கு தொலைபேசியில் நான் chennai யில் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருந்தேன்னு சொன்னேன். நான் உடனே காவல்துறை தொடர்பு கொண்ட நேரத்தில் நாங்கள் வேகமாக தனிப்படை அனுமதி தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையில் என்னவென்று சொன்னால் மாலையில் தான், அன்றைக்கு மாலையில், மறுநாள் காலையில், அன்றைக்கு மாலை வரை ஒரு மணி வரை காவல்துறையில் பார்த்து விட்டு சென்று விட்டு நாங்கள் தேடுகிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு எந்த நடவடிக்கை, தொடர் நடவடிக்கை இல்லை. இதற்கு பிறகு மறுநாள் காலையில் அதே பகுதியில் ஒரு
நூறு மீட்டருக்குள்ள
அடுத்த ஒரு சந்துல ஒரு காலை ஒரு காம்பவுண்ட் வீடு என்று சொல்வார்கள். இரண்டு பக்கம் வீடுகள், குறுகலான தெருவில் வீடுகள் இருக்கின்றது. இவர்கள் வீட்டுக்கு அடுத்த வீட்டிற்கு மாடியில் மறுநாள் காலையில் அந்த சிறுவன் கருப்புசாமி சடலமாக மீட்கப்படுகின்றார். சடலமாக மீட்கப்பட்ட நேரத்தில் ஏற்கனவே இந்த அம்மை நோய் தாக்கத்திற்காக ஒன்றரை பவுன் கழுத்தில் செயினும் கையில் ரெண்டு மூணு கிராம் மதிப்புள்ள ஒரு மோதிரமும் அணியப்பட்டிருக்கின்றது. அந்த நகையில் காணவில்லை. இது அதற்காக தொடர்ச்சியாக அவனை ஃபாலோ செய்து தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததா, இல்லை என்றால் வேறு ஏதாவது காரணத்திற்காக நடந்ததா என்ற தகவல் இன்று வரை கிடைக்கப்பெறவில்லை. அதற்கு பிறகு உடற்கூறாய்வு நடக்கின்ற நேரத்தில் உடற்கூறாய்வின் அறிக்கையின்படி அங்கே பெற்றோர்கள் அந்த அந்த அறிக்கையை பார்த்த பிறகு சொல்லிவிட்டார்கள், அவர் உயிரிழந்தது மூன்று மணிக்கு மேல் நாலு மணிக்குள்ளாக இருக்கும் என்ற நிலையில தான் உடற்கூறாய்வு அறிக்கை பெறப்பட்டிருக்கின்றது என்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் மதியம் வரை தேடியிருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதலாக கவனம் எடுத்து சேர்ந்து தேடி அதற்கு முன்பாக கண்டுபிடித்தால் ஒருவேளை இந்த உயிரை காப்பாற்றிருக்கலாம். இதில் என்ன சொல்ல, இந்த நிலைமையெல்லாம் எதை காட்டுகின்றதுன்னு சொன்னால், தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக கெட்டு குட்டிச்சுவராகிவிட்டது. ஒரு பட்டப்பகுதியில், அதுவும் ஒரு கிராமப்புறம் அல்ல, ஒதுக்குப்புறம் அல்ல, நகரின் மையப்பகுதி. இப்படிப்பட்ட பகுதியில் இன்னும் சொல்லப்போனால் சுற்றி இல்லை இரு இந்த இரண்டு பக்கத்தில் சேர்த்தா பத்துக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. நெருக்கடியான பகுதி. இந்த பகுதியில் ஒரு சிறுவன் தனியாக இருக்கின்ற நேரத்தில் கடத்தப்பட்டு, இல்லை ஏதாவது எந்த நிலையிலோ இன்றைக்கு மர்மமான முறையில் அது கொலையா எந்த நிலை என்பது இனிமேல் விசாரணையில் இவர்கள் சொன்னால்தான் தெரியும். காவல்துறை அந்த கடமையை உறுதியாக செய்ய வேண்டும். ஏன்னால் இந்த குடம் குடும்பம் ஒரு பெற்றோர்களுக்கு தான் தரும் தெரியும். ஒரு பத்து வயது மகனை இழந்த தாய் இன்றைக்கு தாயும் பெற்றோர்களும் கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது மிக கொடூரமான, மிகவும் கண்டிக்கத்தக்க செயலாக நடந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட செயல்கள் இன்றைக்கு நாள்தோறும் அரங்கேறி வருகின்றது. அந்த வகையில் தான் நமது கோவில்பட்டி நகரில் நடந்திருக்கின்றது. இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை முழு பொறுப்பேற்று விரைவில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டு பெற்றோர்கள், அந்த முரு அந்த கருப்புசாமி என்ற சிறுவனுடைய பெற்றோர்கள் இருவரும் தினசரி அன்றாடம் வேலைக்கு சென்று இரண்டு பேரையும் வளர்த்து வருகின்ற சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். பார்ப்பதற்கே மிகவும் கஷ்டமான சூழ்நிலை இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒரு ஒரு இரண்டு பேரில் ஒரு மகனை இழந்து இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். இது அரசு அதற்கு என்ன நிவாரணம் செய்ய வேண்டும் என்பதையும் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அரசின் மெத்தன போக்கு தான், நிர்வாக சீர்கேட்டினால்தான் இன்றைக்கு எந்த எங்கு பார்த்தாலும், அது நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, பள்ளிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் வழிபடுகின்ற ஆலயங்கள் எங்கெங்கு பார்த்தாலும் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் தான் இத்தகைய குற்றச்செயல்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அதை தடுக்க வேண்டிய பணியை இன்றைக்கு நாங்கள்லாம் எதிர்கட்சியாக இன்றைக்கு எதிர்கட்சியில் சட்டமன்றம் போடுகின்ற நேரத்தில் சொல்லுவதாக அறிக்கையின் வாயிலாக சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த அரசு எதையும் காது கொடுத்து கேட்பதில்லை. நாளும் பொழுதும் இந்த போதைப் பொருள் பழக்கம் தமிழகத்தில் அதிகமான நடமாட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட செயல்கள் தொடர்ந்து நாளொரு எண்ணம் பொழுதொரு மணியாக வளர்ந்து வருகின்றது. அப்படிப்பட்ட நிகழ்வு இன்று நமது நகரில் கோவில்பட்டியில் நடந்திருக்கிறது. மிகவும் துர்பாக்கியமானது, வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது என்பதை நான் பதிவு செய்ய கடமை.
இந்த ஏரியாவில் காலைல அஞ்சு மணிக்கு போதைப் பொருள் அஞ்சு மணிக்கு போதைப் பொருள் கிடைக்கும் காலையிலங்க.
ஆ இந்த பகுதி மக்கள் சொல்லுகின்ற நேரத்தில் காலை ஐந்து மணிக்கெல்லாம் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக நடக்க நடக்கின்றதுன்னு சொல்லுகிறார் சொல்லுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த இறந்த கருப்புசாமி அந்த மாணவனுடைய தாய் பாலசுந்தரி நேற்றைய தினம் ப பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட்டியில் கொடுக்கும்போது ஏற்கனவே இப்படி ஒரு போதைப் பொருட்களால் நடமாட்டம் இருக்கின்றது என்று சொல்லி நானே காவல்துறை அவசர எண்ணுக்கு நூறுக்கு ஃபோன் செய்தேன், தகவலை சொன்னேன்.
என் வீட்டு வழியாக தான்
சொன்னவுடன் உன்னுடைய பெயர் என்னன்னு சொல்லி என்னை விசாரித்தீர்களே தவிர எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற பதிவையும் செய்திருக்கின்றார். இது இதுதான் அரசின் மெத்தனத்தை காட்டுகின்றது. காவல்துறை விரைந்து செயல்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் நகரப்பகுதியிலே ஒரு மக்கள் நடமாடுகின்ற இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் நடமாடுகின்ற பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியிலே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுவும் வீட்டிலே சென்று வேற எங்காவது சம்பவம் நடந்தாலும் சரி, அவர் வீட்டிலேயே இருக்கின்ற நேரத்தில், தனியாக இருக்கின்ற நேரத்தில் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பு இல்லை என்றால் மக்கள் எங்கே செல்ல முடியும்? இதுதான் எங்களுடைய கேள்வி.
அதனாச்சு அது என்ன மக்கள் சொல்றாங்க, நாங்கள் காவல்துறை சொல்றோம், காவல்துறை எங்களை காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் அதான்.
ம் அதைத்தான் அந்த அந்த தாய் கூட நூறுக்கு போன் செய்து நாங்கள் இப்படி குற்றச்சம்பவம் நடக்கின்றது, போதைப் பொருள் நடமாட்டம் நடக்கின்றது, இன்னும் சொல்லப்போனால் பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாகில் உள்ள மதுவெல்லாம் மது பாட்டில்கள்லாம் காலையிலேயே விற்பனை செய்யப்படுது இந்த பகுதிகளில், அதனால் குற்றச்சம்பவங்கள் நடக்கின்றது என்ற அக்கறையோடு, சமூக அக்கறையோடு அந்த தாய் இந்த பாதிப்புக்கு பிறகல்ல, இப்படிப்பட்ட பாதிப்பு நிகழ்வதற்கு முன்பாகவே அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அந்த மாணவனுடைய தாய் பாலசுந்தரி என்பவர் காவல்துறையில் நூறுக்கு போன் செய்தால் அது நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று அதை குற்றமாக பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட்டிருக்கலாம். அதை விட்டுவிட்டு உங்களுடைய பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீர்கள் என்று சொல்லி என்னை விசாரித்தார்களே தவிர எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கருத்தை எல்லாம் அந்த பதிவு செய்கிறார் என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க அரசின் மெத்தன போக்கு. தமிழ் மக்களை காக்க வேண்டிய காவல்துறை மெத்தனமாக இருக்கிறது. காரணம் என்று ஒன்று சொன்னால் அரசு அரசு தான் இயக்க முடியும். காவல்துறை நல்ல திறமையான காவல்துறை, தமிழக காவல்துறை மிக சரியான சிறந்த காவல்துறை. ஆனால் அரசு இன்றைக்கு காவல்துறையின் கைகளை கட்டி போட்டிருக்கின்றது. அரசின் நிர்வாகம் மிக மோசமாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அதில் பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றதெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் சாட்சி என்பதை தெரிவித்தோடு அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இன்றைக்கு காலையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் உடனடியாக அந்த குடும்பத்துக்கு சென்று என்னுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று என்னை பணித்தார்கள். நானும் இன்றைக்கு காலையில் chennai யிலிருந்து வந்தேன். அந்த அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவிப்பதோடு விரைவில் நீதி நிலைமா நிலைநாட்டப்பட வேண்டும், குற்றவாளிகள் விரைந்து கைது செய்யப்பட வேண்டும், கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற வகையிலே அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், நீதி நீதியும் கடுமையான தண்டனையை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இப்போ அந்த தண்டனை மூலமாக குற்றச்செயல்படு செயலில் பரிபுரி ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு பாடமாக அந்த தண்டனை இருக்க வேண்டும். அந்த வகையில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.